வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை அழிப்பது எதிரிகள் இல்லை, தோல்வி இல்லை, பணம் இல்லாமை கூட இல்லை. வாழ்க்கையை அழிப்பது நம்முள் உருவாகும் mind traps. அமைதியாக, யாருக்கும் தெரியாம ஒவ்வொரு நாளும் நம்மை சிறிய அளவில் உடைத்துக் கொண்டே இருக்கும் மனவலைகள். சாணக்கியர் சொல்வார், தன் மனதை வெல்லாதவன் எந்த எதிரியையும் வெல்ல முடியாது. நம்மை தடுக்கிறது நம்முடைய மனம், நம்மை காயப்படுத்துவது நம்முடைய எண்ணம், நம்மை பலவீனமாக மற்றும் நம்முடைய நம்பிக்கை குறைவு. ஆனா நல்ல செய்தி என்னன்னா, இந்த பத்து மன வலைகள் ஐ நீங்க புரிஞ்சு வென்றுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியும் மன அமைதியும் நம்பிக்கையும் முழுக்க மாறிடும். இப்போ நம்ம வாழ்க்கையை அமைதியாக அழிக்கும் முதல் மைண்ட் ட்ராப்பை பார்ப்போம். மைண்ட் ட்ராப் ஒன்று, நான் போதுமானவன் இல்லை. இது உலகிலேயே மிக ஆபத்தான ட்ராப். ஏன்னா இது வெளியில் ஏற்படுவது இல்லை, நம்ம உள்ளே சைலண்ட்லி உருவாகிறது. நான் முடியாது, என்னால எதுவுமே சரியாக வராது, நான் நல்லவன் இல்ல, நான் பிறருக்கு சமமானவன் அல்ல. இதெல்லாம் சும்மா சொன்ன நெகட்டிவ் வேர்ட்ஸ் இல்லை. இவை நீங்கள் உங்கள் மனதில் பதிக்கும் விஷ பாசங்கள். சாணக்கியர் சொல்கிறார், தன் மதிப்பை தானே குறைத்தவன் நூறு எதிரிகளும் செய்வதை தனக்கே செய்து விடுவான். இந்த மைண்ட் ட்ராப்பின் காரணம் என்ன? சிறு வயதில் கேட்ட அவமானமான வார்த்தைகள், மற்றவர்களோடு கம்பேர் செய்தது, ரிப்பீட்டட் ஃபெயிலியர்ஸ், அப்ரிசியேஷன் இல்லாமை. இதிலிருந்து எப்படி வெளியே வரணும்? ஸ்டெப் ஒன்று, மைண்ட் கவுண்டர் அட்டாக். மனம் நான் முடியாது சொன்ன உடனே நீங்கள் நேரடியாக கவுண்டர் செய்யணும். முடியாதா? இல்லை, முயற்சி பண்றேன். முயற்சி சிறிய வெற்றி, நம்பிக்கை பெரிய வெற்றி. ஸ்டெப் இரண்டு, கம்பேரிசன் விலக்கு. Comparison equal to insecurity, insecurity equal to overthinking, overthinking equal to failure. Comparison ஒரு மன அச்சுறுத்தல். மைண்ட் ட்ராப் ரெண்டு, பின்னாடி செய்யலாம். இந்த ட்ராப் தான் வாழ்க்கையை மெதுவாக அழிக்கும் அமைதியான வைரஸ். செய்ய வேண்டியதை பின்னாடி, நாளை, ஒரு தடவை என்று தள்ளிக்கொண்டே போவது. சாணக்கியர் சொன்னார், தாமதப்படுத்துதல் என்பது வெற்றியின் கதவை தானே மூடுவது. இதிலிருந்து எப்படி வெளிவரணும்? ரூல் ஒன்று, ஐந்து மினிட்ஸ் ஸ்டார்ட். ஐந்து நிமிஷம் மட்டும் பண்றேன் அப்படின்னு சொல்லி வேலை தொடங்குங்கள். தொடங்கின பிறகு பிரெயின் மொமெண்டம் ஆட்டோமேட்டிக்லி வரும். ரூல் இரண்டு, டிஸ்ட்ராக்ஷன் டீடாக்ஸ். செய்ய வேண்டிய நேரத்திலே அது செய்யாதபடி தடுக்கும் டோபமைன் விஷயங்களை, மொபைல், ரீல்ஸ், சேட், தற்காலிகமாக நீக்கணும். மைண்ட் ட்ராப் மூன்று, என்ன நினைப்பாங்க? இது மன சிறைச்சாலை. மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க இன்னும் பயந்தா யாரும் வளர்ந்தது கிடையாது. சாணக்கியர், மற்றவர்களின் கருத்தில் வாழ்பவன் தன் வாழ்க்கையை இழந்தவன். உண்மையில் யாருக்கும் உங்கள் வாழ்க்கையை பற்றி அவ்வளோ கவலை இல்லை. அவங்க தங்களுடைய பிரச்சனைகள்லயே மூழ்கி இருக்காங்க. நீங்கள் எப்படி வாழணும்னு உங்களுக்கு தைரியம் இருந்தாலே அதுதான் ரியல் ஃப்ரீடம். மைண்ட் ட்ராப் நான்கு, emotional over thinking. Over thinking ஒரு சைலண்ட் கில்லர். சிறிய பிரச்சனையை பெரிய ஃபியூச்சர் டிசாஸ்டர் போல நினைப்பது. What if, என்ன ஆகும்? மைண்ட் ஸ்ட்ரெஸ், முடிவெடுக்காம எதிர்பார்ப்பில் நிற்கிறது. சாணக்கியர், அதிகம் நினைப்பவன் செயலற்றவன். ஓவர் திங்கிங்க்கு ஒரே மருந்து ஆக்ஷன். ஒரு செயலே நூறு ஓவர் திங்கிங்களை முடித்துவிடும். மைண்ட் ட்ராப் ஐந்து, டாக்ஸிக் பீப்புளை சகித்துக் கொள்வது. இதுவே ஸ்லோ பாய்சன். உங்களை கில்ட் ஃபீல் செய்ய வைப்பாங்க. உங்கள் எனர்ஜி ட்ரெயின் ஆகும். நீங்கள் தப்பானவங்க போல உணர்வீர்கள். அவர்களை விட முடியாதபடி டிபெண்டன்சி உருவாக்குவார்கள். சாணக்கியர், நச்சானவரை நீக்கிக் கொள்ளு. அவர்களோடு அருகில் நின்றாலே நாசம் வரும். பவுண்டரிஸை அமைக்காதவன் தன்னையே இழந்து விடுவான். மைண்ட் ட்ராப் ஆறு, பெர்ஃபெக்ட் ஆகவே செய்யணும். பெர்ஃபெக்ஷனிசம் என்பது வளர்ச்சியின் எதிரி. ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்க, டிலே பண்ணுவீங்க, மிஸ்டேக்ஸுக்கு பயப்படுவீங்க, ஸ்மால் திங்ஸை ஓவர் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. சாணக்கியர், பூரணத்தை நாடுபவன் காலத்தையும் வெற்றியையும் இழப்பான். Progress is greater than perfection. Mind trap ஏழு, நெகட்டிவ் செல்ஃப் டாக். நான் ஒன்றும் கிடையாது, நான் அன்லக்கி, என் வாழ்க்கை சரியில்லை. இவை சாதாரண வார்த்தைகள் கிடையாது. இவை ஆத்தும சாபங்கள். சாணக்கியர், மனதில் விதைத்த விதையே வாழ்க்கையில் வளரும். Your words, your thinking, your thinking, your belief, your belief, your life. அதனால் வேர்ட்ஸ் மாற்றுங்க. மைண்ட் ட்ராப் எட்டு, ஃபெயிலியரை ஐடென்டிட்டி ஆக்கிக் கொள்ளுதல். ஒரு ஃபெயிலியரை நான் ஃபெயிலியரான்னு நினைக்கிறது மிக மோசமான மன ட்ராப். ஃபெயிலியர் ஒரு நிகழ்ச்சி மட்டுமே, அது உங்க அடையாளம் அல்ல. சாணக்கியர், தோல்வி என்பது சரியான பாதையை காட்டும் ஆசிரியன். Failure equals feedback. அதை அனலிசிஸ் பண்ணுங்க. அங்கேதான் growth ஹிடனா இருக்கும். மைண்ட் ட்ராப் ஒன்பது, பாஸ்டில் வாழ்தல். பாஸ்ட் என்பது லெசன்ஸுக்கு யூஸ் ஆகணும். ஒருபோதும் லைஃபை டிரைவ் பண்ணக்கூடாது. பழைய தவறுகள், past trauma, past insults, guilt, heartbreak இதில் ஹோல்ட் பண்ணினா ஃபியூச்சரை முழுக்க நாசம் பண்ணிடும். சாணக்கியர், கடந்ததை பிடித்து கொண்டவன் தற்போதைய செல்வத்தை இழக்கின்றான். Past equal to teacher, present equal to opportunity, future equal to possibility. Mind trap பத்து, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமை. இது மைண்ட் ட்ராப்ஸ்லே மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் எஸ் சொல்வது, தன் உணர்வுகளை இக்னோர் பண்ணுவது, தன் மதிப்பை குறைத்துக் கொள்ளுதல், தன் டைமை சீப்பா கொடுப்பது, தன்னையே தவறாக நடத்துவது. சாணக்கியர், தன்னை மதிக்காதவன் மற்றவரால் மதிக்கப்பட மாட்டான். Self respect is everything. நீங்க மதிமிக்கவங்க. உங்களுடைய டைம் வேல்யூபிள், உங்க மன அமைதி பிரைஸ்லெஸ். அதை தக்க வச்சுக்கிட்டதான் உங்க வாழ்க்கை உயர்வதற்கு அடிப்படை. நண்பர்களே, இந்த பத்து மைண்ட் ட்ராப்ஸை யார் ஓவர் கம் பண்ணுகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றி, அமைதி, நம்பிக்கை, மேலும் தன்னம்பிக்கை பெற்றவர்கள். சாணக்கியர் சொன்னார், மனதை காப்பது வீட்டை காப்பதை விட உயர்ந்தது. உங்க மனம் உங்கள் கோட்டை, அதை பாதுகாத்துக்கோங்க. வாழ்க்கை உங்களை வெற்றி நோக்கி எடுத்துச் செல்லும்.